MCX தளத்தில் பருத்தி வர்த்தகம் புதிய ஒப்பந்த விவரக்குறிப்புகள் ஒட்டுமொத்த ஜவுளித்துறையினருக்கும் நன்மை பயக்கும். இந்திய ஜவுளித்துறை கூட்டமைப்பு மற்றும் சைமா. விலை ஏற்ற இறக்கம் காரணமாக 2007 பிப்ரவரி முதல் பருத்தியை அத்தியாவசிய பொருட்கள் சட்டத்தில் இருந்து நீக்கிய பிறகு இந்திய ஜவுளி தொழில் சவால்களை சந்தித்து வருகிறது. மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் எனப்படும் MCX தளத்தில் நடைபெறும் எதிர்கால பருத்தி வர்த்தகம் கடந்த சில ஆண்டுகளாக ஜவுளி தொழிலின் செயல்திறனுக்கு கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தி பருத்தி விலையை அடிக்கடி பாதித்து வந்தது. இந்த சவால்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க மாண்புமிகு மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் ஒரு ஜவுளி ஆலோசனை குழுவை திரு சுரேஷ் ஏ கோட்டக் அவர்களின் தலைமையில் அமைத்தார். இந்த ஆலோசனை குழு இதுவரை 5 கூட்டங்களை நடத்தியுள்ளது. மாண்புமிகு மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் அவர்கள் பருத்தி தொடர்பான பிரச்சினைகளை தீர்க்க பல்வேறு முயற்சிகளை எடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் MCX பருத்தி தயாரிப்பு ஆலோசனை குழு முழு ஜவுளி மதிப்பு சங்கிலியையும் உள்ளடக்கி மறுசீரமைக்கப்பட்டு ஊக்கங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு அதன் மூலம் அனைத்து பங்குதாரர்களுக்கும் பயனளிக்கும் வகையில் மாற்றப்பட்டுள்ளது. MCX-இன் பருத்தி தயாரிப்பு ஆலோசனை குழு மற்றும் SEBI-யின் ஒப்புதலின் அடிப்படையில் MCX புதிய ஒப்பந்தத்தை பிப்ரவரி 13, 2023 தேதியன்று அறிமுகப்படுத்தியது. இதன் தொடர்ச்சியாக பிப்ரவரி 27, 2023 தேதியன்று கோவை ரெசிடென்சி ஹோட்டலில் பங்குதாரர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த MCX தனது பயிலரங்கை நடத்தியது. மேற்படி விழிப்புணர்வு கூட்டத்தில் சைமாவின் தலைவர் திரு ரவிஷாம் வரவேற்புரை ஆற்றினார். இந்திய ஜவுளி கூட்டமைப்பின் தலைவர் மற்றும் MCX-இன் பருத்தி தயாரிப்பு ஆலோசனை குழுவின் தலைவரான திரு தா ராஜ்குமார் முக்கிய குறிப்புரையாற்றினார். இந்திய பருத்தி கூட்டமைப்பின் கௌரவ செயலாளர் திரு நிஷாந்த் ஆஷர் சிறப்புரையாற்றினார். திரு எம் அரவிந்த் ஆலோசகர் இழப்பு காப்பு வணிகம் மற்றும் திரு பக்ருதீன் கான் துணைத் தலைவர் MCX மற்றும் திரு ஞானசேகர் தியாகராஜ் கமாடிட்ஸ் ரிசர்ச் ஆகியோர் பருத்தி இழப்பு காப்பு வணிகம் மற்றும் பருத்தி ஒப்பந்த விவரக்குறிப்புகள் பற்றி விளக்க காட்சிகளை காண்பித்து உரையாற்றினார். மேற்படி பயிலரங்கிற்கு முன்னதாக இந்திய ஜவுளி கூட்டமைப்பின் தலைவர் திரு தா ராஜ்குமார் மற்றும் தென்னிந்திய பஞ்சாலைகள் சங்கத்தின் சைமா தலைவர் திரு ரவிஷாம் ஆகியோர் பத்திரிகையாளர்களை சந்தித்தனர். தடையற்ற சந்தை பொருளாதாரத்தின் கீழ் ஜவுளி மதிப்பு சங்கிலியில் உள்ள அனைத்து பங்குதாரர்களுக்கும் MCX தளத்தில் பருத்தி எதிர்கால வர்த்தகத்தில் தீவிரமாக பங்கு பெறுவது அவசியமாகிவிட்டதாக அவர்கள் கூறினார்கள். திருத்தப்பட்ட பருத்தி ஒப்பந்த விவரக்குறிப்புகள் ஆயத்த உடைகள் மற்றும் முழு ஜவுளி மதிப்பில் சங்கிலியில் உள்ள விவசாயிகள், விசைத்தறியாளர்கள், வணிகர்கள், நூற்பாலைகள் மற்றும் இதர ஜவுளி பிரிவினர்களின் நலனை கருத்தில் கொண்டு மாற்றியமைக்கப்பட்டுள்ளது என்று திரு ராஜ்குமார் மற்றும் திரு ரவிஷாம் ஆகியோர் தெரிவித்தனர்.
ஜவுளி பொருட்களை இறக்குமதி செய்பவர்களுக்கு 3 முதல் 4 மாதங்களுக்கு விலை உறுதி செய்ய வேண்டியிருப்பதால் பருத்தி விலையில் காணும் ஏற்ற இறக்கங்கள் காரணமாக ஏற்றுமதியாளர்கள் அடிக்கடி பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுவதாக அவர்கள் தெரிவித்தனர். பருத்தி மற்றும் நூல் விலை உயர்வை கட்டுப்படுத்த அரசு தலையிட வேண்டும் என்று துணி, ஆடை, படுக்கை விரிப்பு உற்பத்தியாளர்கள் கோரி வந்தனர். அடிக்கடி மாறும் விலைகளால் அவர்களுக்கு மிகுந்த பாதிப்பு ஏற்படுகிறது என்றும் கூறி வந்தனர். ஜவுளித்துறையின் பருத்தி நுகர்வு 300 முதல் 320 லட்சம் பேல்கள் என்று இருக்க, நாட்டின் ஒட்டுமொத்த பருத்தி உற்பத்தி 340 முதல் 360 லட்சம் பேல்களாக உள்ளது. அதே சமயத்தில் MCX தளத்தில் வணிகத்தின் அளவு சுமார் 3 லட்சம் பேல்கள் என்ற அளவில் உள்ளது. பருத்தியை நேரடியாக விநியோகிப்பது என்பது மிக மிக குறைவாக உள்ளதால் நூற்பாலைகளின் பங்கு இந்த வர்த்தகத்தில் இல்லை. MCX-இன் புதிய ஒப்பந்த விவரக்குறிப்புகள் அதிக பருத்தியை வர்த்தகத்தில் கொண்டு வரும் என்றும் பணப்புழக்கத்தை அதிகரிக்கும் என்றும் ஜவுளி சங்கிலியில் உள்ள அனைவருக்கும் பயனளிக்கும் என்றும் தாங்கள் நம்புவதாக அவர்கள் தெரிவித்தனர். நியூயார்க் பருத்தி எதிர்கால வணிகம் மற்றும் சீனா பருத்தி எதிர்கால வணிகம் ஆகியவற்றில் 80 முதல் 90% வரை பருத்தி நேரடியாக பயனாளர்களுக்கு விநியோகம் செய்யப்படுகின்றன என்றும் அவர்கள் தெரிவித்தனர். அரசின் தலையீடு மற்றும் MCX-இன் பருத்தி தயாரிப்பு ஆலோசனை குழு பருத்தி விவரக்குறிப்புகளை மறுசீரமைப்பதற்கு திரு ராஜ்குமார் மற்றும் திரு ரவிசாம் ஆகியோர் தங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டுள்ளனர். MCX-இன் பருத்தி எதிர்கால வணிகத்தில் தினசரி விலை வரம்பு அபராதம் போன்ற பிரச்சனைகளுக்கு வரும் மாதங்களில் தீர்வு கண்டு அவைகளுக்கு விடை கண்டால் பருத்தி விலையில் ஊக்கங்களை கட்டுப்படுத்த முடியும் என்றும் தெரிவித்தனர். பருத்தி விலையில் ஏற்ற இறக்கத்தின் அபாயத்தை குறைக்க ஜவுளி சங்கிலியில் உள்ள அனைத்து பங்குதாரர்களும் MCX-இன் பருத்தி எதிர்கால வணிகத்தில் பங்கேற்க வேண்டும் என்று அவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.
இந்த மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்சில் பருத்தியை வந்து ட்ரேடிங் செய்கிறதுக்கு சமீபத்தில் ப்ராடக்ட் அட்வைசரி கமிட்டியை மாற்றி அமைத்து புது ப்ராடக்ட் அட்வைசரி கமிட்டியில் இண்டஸ்ட்ரி, ட்ரேட், ஃபார்மர்ஸ் அனைவரையும் ஒன்றாக இணைத்து அந்த ப்ராடக்ட் அட்வைசரி கமிட்டியுடைய பரிந்துரைகளை ஏற்று மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் வந்து கடந்த மாதம் முதல் பருத்தியை மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்சில் நாம் வாணிகம் செய்யலாம் என்று தீர்மானித்து வாணிகத்தை ஆரம்பித்தார்கள். அப்படி ஆரம்பிக்கப்பட்ட அந்த வாணிகத்தில் புது மாற்றங்கள் நிறையாக கொண்டு வரப்பட்டுள்ளது. ஒன்று, ஒரு நாளைக்கு 6% பருத்தியின் விலை ஏறலாம் என்றும், ஒரு நாளைக்கு 90,000 பேல் வரை வாங்கக்கூடிய பருத்தியை 20,000 பேலாக குறைத்து வாங்கணும், அது விலையை சீராக வைக்கும் என்பதையும், அதேபோல் இந்தியாவில் முதலில் ராஜ்கோட்டில் மாத்திரம்தான் குடோன் இருந்தது. இந்தியா முழுவதும் பல மாநிலங்களில் கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, மத்திய பிரதேஷ், குஜராத், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் குடோன்கள் ஆரம்பித்து அதில் பருத்தியை ஸ்டாக் செய்து அந்த வாணிகம் மூலம் மில்கள் அந்த பருத்தியை எடுத்துக்கொள்ளலாம் என்கின்ற வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது.
அதே போல மில்களுக்கு நாம் கூறியதைப் போல அதிகப்படியான விலை ஏற்றமும் விலை இறக்கமும் இல்லாமல் பருத்தியின் விலை சீராக இருப்பதற்காக ஒரு நாளைக்கு முதலில் 4% வரை பருத்தியின் விலை ஏற்றம் இரவு காண இறங்கும் முகமும் ஏறும் முகமும் ஆக அதுக்கு ஒரு சீலிங்கை வைத்து அதற்கு மேல் 2% சீலிங்கை வைத்திருக்கின்றார்கள். இதெல்லாம் இந்த மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்சில் பருத்தியினுடைய வாணிகம் சீராக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். மத்திய அரசுக்கு இந்த மாற்றி அமைத்து புது கான்ட்ராக்டை கொண்டு வந்ததற்காக மத்திய அரசை நாங்கள் மனமாற பாராட்டுகின்றோம். இதில் அதிகப்படியாக மில்கள் பங்கேற்க வேண்டும். வாணிகர்களும் மில்களும் இதில் பங்கேற்றால்தான் இந்த பருத்தி அதிகப்படியான பருத்தியை மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் மூலம் நாம் வாணிகம் செய்து மில்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற நிலைமையை நாம் ஏற்படுத்த வேண்டும். அவ்வாறு செய்தால் விவசாயிகள், வாணிகர்கள், மில் அனைவரும் இதில் நாம் பயனடைய முடியும்.